பெருமதிப்பிற்குரிய பெருமக்களே, faira யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹென்றி faira அமைப்பினுடைய தலைவர். நண்பர்களே, இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுகிறது. அதே போல தொழில் வாய்ப்புகள் ஏற்படுகிறது. டெவலப்மெண்ட் அபிவிருத்தி பெருமளவில் வந்து மாநிலம் முழுவதும் ஏற்படுகிறது. அதிகப்படியாக நீங்கள் மக்கள் தொகையும் அந்த வளர்ச்சியும் ஏற்படும் பொழுது பல ஊராட்சிகளை பேரூராட்சியாகவும், பல பேரூராட்சிகளை நகராட்சியாகவும், பல நகராட்சிகளை மாநகராட்சியாகவும் அரசு தரம் உயர்த்தி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படி தரம் உயர்த்தக்கூடிய அந்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள் இருக்கு இல்லையா, அதையும் அந்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியினுடைய எல்லைகளை விரிவாக்கம் செய்து அந்த ஊராட்சிகளை இணைக்கக்கூடிய ஒரு செயலும் நடந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக சமீபத்தில் ஒரு நாலஞ்சு மாநகராட்சி உருவாக்குனாங்க. திருவண்ணாமலை மாநகராட்சி, அதன் கூட ஒரு பதினெட்டு கிராம ஊராட்சிகளை இணைச்சிருக்காங்க. இப்படி இணைக்கப்பட்டிருக்கிற இந்த கிராம ஊராட்சிகளில் நம்ம என்ன பண்ணுறோம், அடிப்படை கட்டமைப்பு, அங்கே ஒரு ஸ்கூல் கட்டலாம், காலேஜ் கட்டலாம், ஒரு கம்பெனி கட்டலாம், ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாம், இல்லை ஒரு layout போடலாம், இல்லை ஒரு தனி வீடு குடியிருப்பு திட்டத்தை கிராமப்புறங்களில், புறநகர் பகுதிகளில், அதை நகர்ப்புறத்தை ஒட்டி இருக்கிற இந்த புறநகர் பகுதிகளில் ஏற்படுத்தலாம். அப்படி ஏற்படுத்தும் பொழுது இந்த அறிவிப்பு இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் தேதி தான் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம். குடியரசு தினத்துக்கு தான் மாநகராட்சியாக புதுசாக தரம் உயர்த்தி கிராமங்களை இணைச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கிராமங்களில் நம்ம இப்படி அபிவிருத்தியை மேற்கொள்ளும் பொழுது பிந்தைய பேக்டேட்டடில் வந்து பதிமூணு அரையாண்டு காலி மனை இடத்துக்கான வரியை கட்டணுன்றாங்க. இது ஏற்புடையதாக இருக்கிறதா? யோசிச்சு பாருங்கள். மாநகராட்சியாகவே இப்போ தான் தரம் உயர்த்துறாங்க. அங்கே சுற்றி இருக்கிற பதினெட்டு கிராமத்தை இப்போ தான் இணைக்கிறாங்க. மாநிலம் முழுவதும் இது மாதிரி பல கிராமங்களில் புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்கிற அந்த நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியோடு இணைச்சிருக்கிறாங்க. அப்படி இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு காலி மனை இடத்துக்கான வரியை செலுத்த வேண்டும் என்பது சரியானதா, முறையானதா? ஸோ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ தான் நீங்கள் மாநகராட்சி அறிவிச்சிருக்கிறீங்க, கிராமங்களை இணைச்சிருக்கிறீங்க. இனிமேல் இந்த எப்போ நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்களோ அப்பத்திலிருந்து நீங்கள் டெவலப்மெண்ட்டுக்கு விஎல்டி வேக்கன்ட் லேண்ட் டேக்ஸ் வசூலிச்சிங்கன்னா அது சரியாகவும் முறையாகவும் நியாயமாகவும் ஜனநாயக அடிப்படையிலும் இருக்கும் அப்படிங்கிற கருத்தை பொதுமக்கள் பலரும் முன்வைக்கிறார்கள். அவர்களின் சார்பில் இதை நான் உங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ஆகவே நீங்கள் இதை கவனமாக கவனத்தில் எடுத்துக்கிட்டு, அதேமாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு, அமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு, புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிற கிராம ஊராட்சிகளுக்கு காலி மனை இடத்துக்கான வரி வசூலிப்பதில் இருந்து நீங்கள் விலக்கு அளிக்க வேண்டும் என்கிற அன்பு வேண்டுகோளை பொதுமக்கள் நலன் கருதி உங்களுக்கு முன்வைக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.